Hi friends, welcome to Sastika designer. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம வந்து ஒரு அளவு ப்ளவுஸை வச்சுட்டு எப்படி வந்து நம்ம ப்ளவுஸ் மார்க் பண்ணி கட் பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அளவு ப்ளவுஸு கொடுத்துருக்காங்க. இந்த அளவு ப்ளவுஸை எப்போதுமே நம்ம என்ன பண்ணணும்னா அயன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து மெஷர் பண்ண ஆரம்பிங்க. ஏன்னா அந்த ப்ளவுஸ் வந்து சுருக்கம் கொடுத்துருக்கலாம். ஸோ அதை வந்து நம்ம ஃபர்ஸ்ட்டு அயன் பண்ணி எடுத்துக்கிறோம். இப்போ நான் வந்து ரெண்டு ப்ளவுஸ் எடுத்திருக்கேன் ஒரே நேரத்தில் கட் பண்ணுறதுக்காக. ஸோ அவங்க ரெண்டு ப்ளவுஸ் கொடுத்துருந்தாங்க, அது ரெண்டையுமே நான் வந்து ஒரே நேரத்தில் கட் பண்ணுறதுக்காக எடுத்திருக்கேன். என் பக்கம் வந்து ஃபோல்டட் இருக்க மாதிரியும் ஆப்போசிட் சைடு வந்து ஓப்பன் எட்ஜ் இருக்க மாதிரியும் வச்சுருக்கேன். ஸோ ஃபோல்டட் எட்ஜ் வந்து என் பக்கம் இருக்குது, ஏன்னா பேக் சைடு ஓப்பன் கிடையாது, ஃப்ரண்ட் ஓப்பன். ஸோ அதனால் ப்ளவுஸை வந்து ரெண்டாக மடித்து போட்டு இந்த மாதிரி வச்சுருக்கேன். கீழே வந்து அன்ஈவனாக இருக்கிற கிளாத்தை மார்க் பண் அதாவது அந்த இதை வந்து ஒரு லைன் போட்டு எடுத்துட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து நார்மல் ப்ளவுஸ் அப்படின்றப்போ நம்ம எப்போதுமே ஒன்றரை இன்ச்சு தையலுக்காக விடுவோம் இல்லையா, அந்த அளவை மார்க் பண்ணிக்கோங்க. ஸோ எப் கீழே வந்து அந்த இடுப்பு பகுதியில் மடித்து தைக்கிறதுக்கு வந்து எப்போதுமே ஒன்றரை இன்ச்சு விடுறது ரொம்ப கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு தைக்கிறதுக்கு சிரமமாக இருக்குது அப்படின்னா கொஞ்சம் கூட விட்டுக்கோங்க. இல்லை நான் தைச்சிருவேன் அப்படின்றவங்க ஒன்றரை இன்ச்சே வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து இப்போ ப்ளவுஸை நாலாக மடித்து போட்டிருக்கோம் இல்லையா, அந்த மடிப்பு பக்கமும் நம்ம மடித்து போட்டிருக்க மடிப்பு பக்கமும் ஒன்றா இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. எங்கேயும் சுருக்கம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. இப்போ ப்ளவுஸோட ஹைட்டு பார்க்க போகிறோம். ஸோ அதுக்காக மடிப்பு பக்கம் மடிப்பு பக்கம் ஒன்றா இருக்கிற மாதிரி வச்சுட்டு இந்த மாதிரி நல்லா இழுத்து பிடிச்சிக்கோங்க. அதாவது ப்ளவுஸில் எந்த ஒரு சுருக்கமுமே இருக்கக்கூடாது. இல்லாமல் இப்படி இழுத்து பிடிச்சி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எவ்வளோ தூரம் வருதுன்னு பார்த்து மார்க் பண்ணிக்கோங்க. அதுதான் உங்களோட ப்ளவுஸு ஹைட்டு. இப்போ நான் மார்க் பண்ணுறது எல்லாமே வந்து ப்ளவுஸில் இருக்கிற அளவு தான் மார்க் பண்ண போகிறேன். அதுக்கப்புறமா தான் வந்து தையலுக்காக விடுறதை மார்க் பண்ணி காமிக்க போகிறேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து இருக்கிற அளவு எல்லாத்தையுமே நான் மார்க் பண்ணுறேன். ஆம்கோல் ஹைட்டுக்கு ப்ளஸ் செஸ்ட் ரவுண்டுக்கு எல்லாமே மார்க் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து இடுப்பு சுற்றளவுக்கு. ஸோ இப்போ எல்லாம் மார்க் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட் வந்து பேக் நெக்கு பேக் நெக்கு எவ்வளோ இருக்கோ அதை மார்க் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டு ஸோ கழுத்து அகலம், ஷோல்டர் இது ரெண்டுக்கும் மார்க் பண்ண போகிறேன். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து கழுத்து அகலம் வந்து நான் அந்த எப்போதுமே நீங்கள் ப்ளவுஸில் வந்து கழுத்து அகலம் எடுக்கிறீங்க அப்படின்னா அந்த அகலம் வந்து கொஞ்சம் நம்ம ஆல்ரெடி நிறைய தடவை போட்டிருக்காங்க அப்படின்னா அந்த ப்ளவுஸ் வந்து கொஞ்சம் அகலம் கூட இருக்கும். ஸோ அதை கொஞ்சம் சுருக்கி வச்சுக்கோங்க. இது வந்து புது ப்ளவுஸ் தான். ஸோ அதனால் எனக்கு அந்தளவுக்கு இழுத்து கொடுக்கல, கரெக்டாகவே இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு ஷோல்டர் அளவு எவ்வளவோ அதையும் மார்க் பண்ணிக்கோங்க. ஸோ இவ்வளோ தான் இந்த அளவு எல்லாமே வந்து அளவு ப்ளவுஸ்லேருந்து அப்படியே மார்க் பண்ணிவிட்டு ப்ளவுஸை எடுத்துடலாம். ஸோ இப்போ பேக் நெக், அதாவது ப்ளவுஸோட ஹைட்டு மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, அந்த இடத்துல வச்சுட்டு ஒரு லைன் போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நான் வந்து டேப்பே யூஸ் பண்ணல, இது இது எல்லாமே வந்து ப்ளவுஸ்லேருந்து டேரெக்டாக தான் எடுத்திருக்கேன். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து மேலே நம்ம மார்க் பண்ணியிருந்ததுக்கு மேலே அரை இன்ச் வந்து நான் மார்க் பண்ணியிருக்கேன். அது எதுக்காகனா ஷோல்டர் ஜாயினிங்காக. நான் ரெடி அளவு தானே மார்க் பண்ணேன், இப்போ தையலுக்காக மேலே அரை இன்ச் விட்டுருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து கழுத்து அகலம். கழுத்து அகலம் வந்து நம்ம தைச்சதுக்கப்புறம் இவ்வளவு இருந்துச்சு அப்படின்னா முன்னாடியே நம்ம தையலுக்காக விடணும். இது வந்து நான் கிராஸ் கட்டு கொடுத்து தைக்கிறப்ப தான் நான் இந்த மாதிரி யூஸ் பண்ணுவேன். இதே அடித்து திருப்புறதா இருந்தால் அது வேறு மாதிரி வரும். ஸோ இப்போ வந்து கால் இன்ச்சு வந்து நான் முன்னாடி மார்க் பண்ணியிருக்கேன். இந்த சைடு வந்து அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணியிருக்கேன். இது வந்து ஸ்லீவ் ஜாயின் பண்ணுறதுக்காக அரை இன்ச்சு நான் எக்ஸ்ட்ரா மார்க் பண்ணியிருக்கேன்.
ஸோ கழுத்து அகலம் அந்த மாதிரி கால் இன்ச்சு அந்த சைடும் அரை இன்ச்சு இந்த சைடும் எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து பேக் நெக்கோட ஹைட்டு வந்து மேலே ஒரு கால் இன்ச்சில் நான் மார்க் பண்ணி லைன் போட்டுக்கிறேன். இந்த கால் இன்ச்சு மேலே ஏன் போடுறேன் அப்படின்னா அது வந்து நம்ம கால் இன்ச்சில் தையல் கொடுப்போம் இல்லையா, அதுக்காக மேலே மார்க் பண்ணிக்கிட்டேன். அந்த நம்ம கால் இன்ச்சு முன்னாடியே மார்க் பண்ணியிருக்கோம்ல, அதில் தான் லைன் போட்டிருக்கேன். நான் எங்கே லைன் போட்டிருக்கேன் அப்படின்றதையும் பார்த்துக்கோங்க. இப்போ வந்து ஆம்கோல் ஹைட்டு, ஆம்கோல் ஹைட்டுக்கு வந்து நம்ம அந்த மார்க் வச்சுருந்தோம் இல்லையா, அதில் வந்து நான் லைன் போட்டுக்கிறேன். ஸோ ஹாஃப் இன்ச்சு தையலுக்காக விட்ட அளவையும் சேர்த்து ஒரு மார்க் போட்டுக்கோங்க, எல் ஷேப்பில் போட்டுக்கோங்க. இப்போ ஆம்கோல் ரவுண்டு ட்ரா பண்ண போகிறோம். ஸோ ஆம்கோல் ரவுண்டுக்கு நம்ம சீடியை யூஸ் பண்ணி ட்ரா பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து ஆம்கோல் ரவுண்டு, செஸ்ட் ரவுண்டு இருக்கு இல்லையா, செஸ்ட் ரவுண்டு நம்ம ப்ளவுஸ்லேருந்து எடுத்ததுலேருந்து ஒரு அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கோங்க. அரை இன்ச் அப்படின்றது எதுக்காக அப்படின்னா ரொம்ப டைட்டாக இருக்கும். நம்ம கரெக்டாக அதே அளவில் மெஷர் பண்ணோம் அப்படின்னா ஒரு அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணால் தான் நமக்கு வந்து தையலுக்கு எப்போதுமே கரெக்டாக வரும். ஸோ அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நம்ம மேலே அரை இன்ச்சு தள்ளி ஆம்கோல் ஹைட்டை வந்து மார்க் பண்ணணும். இது எதுக்காக அப்படின்னா நம்ம தைச்சதுக்கு அப்புறமா தான் நம்ம ரெடி அளவாக மார்க் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த அரை இன்ச் வந்து மேலே மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ ஆம்கோல் ரவுண்டை ட்ரா பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ ட்ரா பண்ணிட்டு ஆம்கோல் ரவுண்டை செக் பண்ணிக்கலாம். எனக்கு வந்து எட்டு இன்ச்சு ஆம்கோல் ரவுண்டு வரணும். ஸோ அதை கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ எட்டு இன்ச்சு வந்து எனக்கு கரெக்டாக இருக்குது. ஸோ ஆம்கோல் ரவுண்டு செக் பண்ணி முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் அதே அளவு கீழே எவ்வளோ வச்சுருந்தோமோ அதே அளவுக்கு நான் வந்து சாரி மேலே எவ்வளோ வச்சுருந்தோமோ அதே அளவில் ஒரு லைன் போட்டு எடுத்துக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து தையலுக்காக எவ்வளோ விடுவோம்னா எக்ஸ்ட்ரா ஒன்றரை இன்ச் விடுவோம். ஸோ அந்த ஒன்றரை இன்ச்சையும் நம்ம மார்க் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இது ரெண்டையும் ஒரு லைன் போட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இடுப்பு சுற்றளவு வந்து நம்ம மார்க் பண்ணியிருந்தோம் இல்லையா, அந்த அளவு அதை விட அதிகமாக தான் நம்ம மார்க் பண்ணியிருக்கோம். ஏன்னா பின்னாடி டாட் பிடிக்கணும், அதுக்காக. இப்போ பேக் நெக் வந்து நான் ட்ரா பண்ணிட்டேன் ரவுண்ட் நெக்கை. ஸோ அவ்வளோதான், பேக் பார்ட் பா மார்க் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ கட் பண்ணி எடுத்துடலாம். ஸோ அவ்வளோதான். அளவு ப்ளவுஸை வச்சுட்டே நம்ம வந்து எப்படி பேக் பார்ட் கட் பண்ணோன்னு பார்த்துட்டீங்க. நெக்ஸ்ட்டு எப்போதுமே பேக் பார்ட் கட் பண்ணதுக்கப்புறம் நம்ம வந்து ஸ்லீவ் தான் கட் பண்ணுவோம். ஸோ இப்போ இதில் வந்து ரெண்டு ப்ளவுஸ் நான் கட் பண்ணியிருக்கேன்னு சொன்னேன் இல்லையா, அதை ரெண்டையும் எடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இடுப்பு சுற்றளவு பார்த்தீங்க அப்படின்னா அதை விட ஒரு இன்ச்சு எக்ஸ்ட்ரா இருக்குது. நம்ம எவ்வளோ இடுப்பு சுற்றளவு இருந்துச்சோ அதை விட ஒரு இன்ச்சு எக்ஸ்ட்ரா இருக்குது. அந்த ஒரு இன்ச்சு என்ன ஆகும் அப்படின்னா நம்ம டாட் பிடிப்போம்ல பேக்கில், இடுப்பு கிட்ட வந்து ரெண்டு டாட் பிடிப்போம், அரை இன்ச்சு அரை இன்ச்சில். ஸோ அந்த டாட்டுக்கு ஈக்குவலாக வந்துடும் கரெக்டாக. ஸோ அதனால தான் கீழே வந்து நான் மேலே எவ்வளோ எடுக்கிறோமோ அதே அளவுலேயே எடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். நெக்ஸ்ட்டு இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு ப்ளவுஸையும் ஒரே நேரத்தில் நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ ரெண்டுக்குமே வந்து பேக் பார்ட் ரெடி ஆயிடுச்சு.
ஸோ நெக்ஸ்ட்டு வந்து ஸ்லீவ் கட் பண்ண போகிறோம். இப்போ நான் வந்து ஒரு ப்ளவுஸோடதை மட்டும்தான் எடுத்திருக்கேன். நம்ம மார்க் பண்ணியிருந்த ப்ளவுஸோட அளவை மட்டும்தான் எடுத்திருக்கேன். அந்த ப்ளவுஸை வச்சுட்டு அடுத்தது க ஃப்ரண்ட்டு கட் பண்ணவும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஸ்லீவ் கட் பண்ணுறதுக்கு நம்ம எடுத்திருக்கிற ப்ளவுஸில் ஆப்போசிட் சைடு அப்படியே நாலாக மடித்து போடுங்க. இப்போ மடித்து போடும்போது கட் பண்ணுறது வந்து கீழே இருக்கிற ப்ளவுஸை தான் கட் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ வந்து அப்படியே நாலாக மடித்து, அதாவது மடித்து போடும்போது மட்டும் நீங்கள் கவனமாக போடுங்க. ஏன்னா நாலு பீஸுமே வந்து ஈவனாக இருக்கணும். ஸோ அந்த மாதிரி மடிக்கிறப்போ கொஞ்சம் க கவனமாக மடிச்சுக்கோங்க. கீ அதாவது உள் பக்கம் நான் மடிப்பக்கம் இருக்கு இல்லையா, அந்த இடம் வந்து எந்த பிசுறும் இல்லாமல் பார்த்துக்கோங்க. ஸோ மடித்து போட்டுட்டு கீழே வந்து ஒன்றரை இன்ச்சு தையலுக்காக விடணும். ஸோ கீழே வந்து ஈவனாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. ஈவனாக இல்லை அப்படின்னா மார்க் பண்ணிக்கலாம். ஈவனாக இருந்துச்சு அப்படின்னா அப்படியே விட்டுட்டு ஒன்றரை இன்ச் மட்டும் தையலுக்காக மார்க் பண்ணிக்கோங்க. இது நார்மல் ப்ளவுஸ் அப்படின்றதுனால டேரெக்டாக நான் ஒன்றரை இன்ச் வர்றேன். இதே நீங்கள் லைனிங் ப்ளவுஸ் அப்படின்னா நீங்கள் வந்து ஹாஃப் இன்ச்சு விட்டால் போதும். ஒன்றரை இன்ச்சில் மார்க் பண்ணிவிட்டு ஒரு லைன் போட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ ஒன்றரை இன்ச்சில் ஒரு லைன் போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஸ்லீவோட ஹைட்டு பார்க்கணும், வித்து பார்க்கணும். ஸோ இது எல்லாத்தையுமே வந்து நம்ம அளவு ப்ளவுஸ்லேயே எடுக்கலாம். இப்போ ஸ்லீவை வந்து ரெண்டாக ஃபோல்ட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஸ்லீவை வந்து அப்படியே விரித்து போடுங்க. மடிப்பு பக்கம் மடிப்பு பக்கம் மடிப்பு பக்கம் இருக்கிற மாதிரி வச்சுட்டு ஹைட்டு எவ்வளோ இருக்குதுன்னு பாருங்கள். இப்போ இந்த இடத்துல நான் ஒரு சாக்பீஸ் மார்க் காட்டுறேன். அந்த இடம் தான் வந்து ஸ்லீவோட எண்டு இருக்குது. அந்த இடத்துலையே நான் மார்க் பண்ணிக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து ஸ்லீவ் ரவுண்டு எவ்வளோ இருக்குதுன்னு பார்க்கணும். ஸ்லீவ் ரவுண்டு வந்து சுற்றளவு பார்த்தீங்க அப்படின்னா அதையுமே வந்து எடுத்து விட்டு நல்லா கரெக்டாக வச்சுட்டு அதுக்கப்புறம் மார்க் பண்ணுங்கள். ஸோ ஹைட்டு ஸ்லீவ் ரவுண்டு ரெண்டுமே நம்ம மார்க் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து அந்த ஹைட் ஆம்கோல் ரவுண்டுக்கு அந்த வளைவு வரைகிறதுக்காக நம்ம ஹைட் எடுப்போம்ல, அந்த இடத்தையும் நான் மார்க் பண்ணிக்கிட்டேன். ஸோ இப்போ அந்த ப்ளவுஸ் அப்படியே எடுத்துடலாம். இந்த ரெண்டு இடத்துலையுமே வந்து அரை இன்ச்சு மேலே தள்ளி மார்க் பண்ணுறேன். இப்போ இந்த அரை இன்ச் எதுக்காக மேலேன்னா அந்த ஜா ஜாயின் பண்ணுவோம்ல, ஷோல்டரையும் ஸ்லீவையும் ஜாயின் பண்ணுவோம்ல, அதுக்காக அந்த அரை இன்ச்சு. அதே மாதிரி அந்த ஆம்கோல் ரவுண்டு அந்த தையலுக்காக மேலே சேர்த்து நான் ஒரு அரை இன்ச்சு விட்டுறேன். ஸோ மேலே அரை இன்ச்சில் மார்க் பண்ணுங்கள். இப்போ இதுலேயும் ஒரு லைன் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ வந்து இதுலையே நீங்கள் வந்து அப்படியே ட்ரா பண்ணிடலாம். அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு வந்து டேப்பில் வச்சு செக் பண்ணிக்கோங்க. நமக்கு எட்டு இன்ச்சு இருக்கணும். கரெக்டாக அந்த இடத்துல எட்டு இன்ச்சு இருக்குது. ஸோ அதில் இருந்து ஃப்ரீ ஹேண்டாகவே நான் வந்து ட்ரா பண்ணுறேன். லைட்டாக ஒரு கர்வ் கொடுத்து அப்படியே ட்ரா பண்ணிக்கோங்க.
இல்லை உங்களுக்கு ஃப்ரீ ஹேண்டில் தெரியாது அப்படின்னா நம்ம எப்போதும் யூஸ் பண்ணுற மாதிரி ஸ்கேல் வச்சுட்டு ஃப்ரெஞ்ச் கர்வ் வச்சு ட்ரா பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ நான் ஃப்ரீ ஹேண்ட்லேயே ட்ரா பண்ணிட்டேன். இது இடுப்பு சுற்றளவு மேலே அந்த ரவுண்டு ரெண்டையும் மார்க் பண்ணி லைன் போட்டு எடுத்துக்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து அந்த ஸ்லீவ் ரவுண்டு நம்ம ஆரம்பத்துலேருந்து ஜாயின் பண்ணியிருக்கோம்ல, இந்த மாதிரி பண்ணிடாதீங்க. ஒரு ஒரு இன்ச் அளவுக்காகவாது நம்ம வந்து ஸ்ட்ரைட்டாக வந்து அதுக்கப்புறமா தான் பெண்டு வரணும். ஃபஸ்ட்டே நம்ம இது பண்ணிட்டோம் அப்படின்னா கைக்கிட்ட வந்து ஒரு சின்னதாக ஒரு ஷேப்பாக தெரியும், அது முட்டிகிட்டு இருக்க மாதிரி இருக்கும். அந்த இது வராமல் இருக்கணும் அப்படின்னா ஒரு இன்ச்சு ரெண்டு இன்ச்சுக்கு வந்து அந்த இது ஸ்ட்ரைட்டாக வந்து அதுக்கப்புறம் வளைவு கொடுக்கணும். அதுக்காக தான். ஸோ இப்போ இதை கட் பண்ணி எடுத்துடலாம். கட் பண்ணி எடுத்துகிட்டு அந்த எட்டரை எட்டு இன்ச்சு செஸ்ட் ரவுண்ட் ஆம்கோல் ரவுண்டு கிட்ட நம்ம மார்க் பண்ணோம்ல, அந்த நாச் போட்டுக்கோங்க. அது வந்து நாலு பக்கமுமே வந்துடும், அதாவது நாலு ப்ளவுஸ்லேயுமே வந்து அந்த நாச் வந்துடும். அதுக்காக தான் அதை போடுறது. நெக்ஸ்ட்டு முன் பக்கத்துக்கு குழிவு வெட்டி எடுத்துக்கலாம். முன் பக்கம்னு தெரிகிறதுக்காக ஒரு சிசர் கட் கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து உள் பக்கம் வெளிப்பக்கம் மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ அவ்வளோதான், ஸ்லீவ் மார்க் பண்ணி எடுத்தாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து ஃப்ரண்ட்டு ஸ்லீவு எப்போதும் பண்ணுறது மாதிரி தான். நம்ம வந்து ஸ்லீவில் வந்து ஸ்லீவோட ஹைட்டும் ஸ்லீவ் ரவுண்டும் மட்டும்தான் எக்ஸ்ட்ரா எடுத்து, அதாவது அது ரெண்டு அளவை மட்டும் வச்சுட்டு நம்ம வந்து ஸ்லீவ் மார்க் பண்ணி முடிச்சாச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து ஃப்ரண்ட்டு மா மார்க் பண்ண போகிறோம். ஃப்ரண்ட்டு மார்க் பண்ணுறதுக்கு அதே மாதிரி தான் நாலு ப்ளவுஸையுமே வந்து ஈவனாக வச்சுக்கோங்க. எப்போதுமே நம்ம ஒரு ப்ளவுஸை ம மட்டும் கட் பண்ணுறோன்னா பரவாயில்ல, ஒன்றுக்கு மேலே போட்டு கட் பண்ணும்போது ஈவனாக இருக்கான்னு பார்த்துக்கணும். கீழே இருக்கிறதும் மேலே இருக்கிறதும் ஒரே சைஸாக இருக்கான்னு. இப்போ கிராஸ் கட் ப்ளவுஸ் அப்படின்றதுனால ரெண்டரை இன்ச்சு ரெண்டரை இன்ச்சில் நான் வந்து மார்க் பண்ணி ஒரு லைன் போட்டு எடுத்து அதுக்கப்புறம் கிராஸில் போட போகிறேன். ஸோ ஒவ்வொரு தடவையும் இந்த மாதிரி தான் போடணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. நீங்கள் வந்து உங்களுக்கு ஃபெமிலியர் ஆகிற வரைக்கும் நான் போடுறது கிராஸில் போடுறது உங்களுக்கு வந்து ஓரளவுக்கு தெரிய ஆரம்பிச்சிரும். நீங்கள் அடிக்கடி அந்த ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணும்போதே வந்து எது கிராஸில் இருக்கா இல்லையான்றது தெரிய ஆரம்பிக்கும். அது வரைக்கும் நீங்கள் வந்து ஃபுல் கிராஸில் போடுறீங்க இல்லையா அப்படின்றத இப்படி போட்டு மார்க் பண்ணியே தெரிஞ்சுக்கோங்க. எதுக்காக உங்களை ஃபுல் கிராஸில் போட சொல்கிறேன் அப்படின்னா, ஃபுல் கிராஸில் போட்டால் மட்டும்தான் கப் ஷேப் வந்து ஷா பர்ஃபெக்டாக இருக்கும், எடுப்பாக தெரியும். அதுக்காக தான். இல்லை அப்படின்னா உங்களுக்கு மொழுக்குன்னு தெரியும், ஒரு மாதிரி அமுக்குன மாதிரி இருக்கும். ஸோ அதுக்காக தான் வந்து ஃபுல் கிராஸில் ப்ளவுஸை போட்டு மார்க் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறது. ஸோ இப்போ வந்து பேக் பார்ட்டுக்கு நம்ம என்னென்ன மார்க் பண்ணியிருந்தோமோ அது எல்லாத்தையுமே இங்கேயும் மார்க் பண்ணி ட்ரா பண்ணிக்கலாம். ஸோ பேக் பார்ட்டில் என்னென்ன செஞ்சுருக்கீங்களோ, எந்தெந்த இடத்துல க மார்க்கிங் வச்சுருக்கோம் ஆமோ அது எல்லாத்தையுமே மா மார்க் பண்ணிவிட்டு எடுத்துருங்க. பேக் பார்ட்டை எடுத்துட வேண்டியதுதான்.
ஸோ நெக்ஸ்ட்டு இந்த கீழே இருக்கு இல்லையா எண்டு, அது ரெண்டையும் லைன் போட்டுக்கோங்க. எப்போதுமே பேக் பார்ட்டை எடுத்தோடனே கீழே இருக்கிறதுக்கு லைன் போடுறதுக்கு காரணம் என்னென்னா நமக்கு ஸ்ட்ரைட்டாக தெரியணுன்றதுக்காக தான். நெக்ஸ்ட்டு ஒன்றரை இன்ச் தையலுக்காக விட்டுருக்கோம்ல, அதையும் மார்க் பண்ணிக்கோங்க. முன்பக்க உயரம் முன்பக்க உயரம் எவ்வளவோ அதை வந்து ப்ளவுஸ்லேருந்து தான் மார்க் பண்ண போகிறோம். ஆம்கோல் ரவுண்டு வந்து முன் பக்கத்துக்கு வந்து எப்போதுமே குழிவெடுத்து வரைவோம். ஸோ அந்த குழிவை நம்மளாக தான் வெட்ட மார்க் பண்ண போகிறோம். அளவு ப்ளவுஸ்லேருந்து அதெல்லாம் எடுக்கிற முடியாது. ஸோ லைட்டாக ஒரு கர்வ் கொடுத்து கீழே இறக்கி மார்க் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு முன்பக்கம் கழுத்து இது எல்லாமே வந்து அளவு ப்ளவுஸ்லேருந்து எடுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு நெக் ரவுண்டு எடுத்துக்கலாம். அதாவது கழுத்து முன் கழுத்து உயரம் என்னன்னு பார்த்துக்கலாம். ஸோ முன் கழுத்து உயரம் பார்க்குறதுக்கு வந்து ப்ளவுஸ் இந்த மாதிரி கொக்கி பக்கமாக எடுத்துக்கோங்க. அளவு எடுக்கிறது எல்லாமே கொக்கி பக்கம் எடுங்க. ஏன்னா அந்த பக்கம் வந்து எக்ஸ்ட்ரா கிளாத் விட்டு மார்க் பண்ணுவோம். ஸோ அதனால் அந்த பக்கம் போவேன்னா கொக்கி பக்கமாக எடுங்க. முன்கழுத்து வரையும் போது வந்து நம்ம ரெடி அளவு எவ்வளவோ அதுதான் நம்ம மா அதாவது தையலுக்காக மேலே அரை இன்ச் விட்டுருக்கோம் இல்லையா, அதை விட்டுட்டு கீழே வச்சுட்டு மார்க் பண்ணுங்கள். இப்போ நான் வச்சுருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா மேலே அரை இன்ச் இருக்குது. அந்த மேலே இருக்கிற அரை இன்ச் வந்து தையலுக்காக. ஸோ அதை விட்டுட்டு நான் வந்து மார்க் பண்ணியிருக்கேன். ஸோ மேலே தையலுக்காக விடுறது வந்து அரை இன்ச் வந்து நம்ம தையலுக்காக விடணும். அதை வந்து மேலே ஏற்றி மார்க் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து ப்ளவுஸோட ஹைட்டில் வந்து கீழே இறக்கி மார்க் பண்ணிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு கழுத்து வந்து மறுபடியும் கீழே தையலுக்காக விடும்போது இறங்கிடும். ஸோ அதுக்காக நான் வந்து மேலே ஏற்றி மார்க் பண்ணி மார்க் பண்ணியிருக்கேன் ஒரு மார்க்கிங். நெக்ஸ்ட்டு வந்து கொக்கி பக்கம், அதாவது கொக்கி பக்கம் உயரம்னு பார்ப்போம் இல்லையா மூணு இன்ச்சில். ஸோ அந்த அளவு எவ்வளவு இருக்குன்னா அளவு ப்ளவுஸ்லேயே அப்படியே மார்க் பண்ணிக்கோங்க. ஸோ எல்லாமே அளவு ப்ளவுஸ்லேருந்து தான் எடுக்கிறோம். நெக்ஸ்ட் இந்த சைடு சொல்லுவோம்ல, ஃப்ரண்ட்டு சைடு எவ்வளோ இருக்குதுன்னு. ஸோ இந்த இந்த இடத்துலையும் ஒரு அரை இன்ச் மார்க் பண்ணி கீழே தான் நம்ம மார்க் பண்ண போகிறோம். ஏன்னா அரை இன்ச்சுக்கு எதுக்காக விடுறோம்னா அந்த தையலுக்காக, அந்த ஸ்லீவ் ஜாயின் பண்ணுவோம்ல அந்த தையலுக்காக விட்டு பேலன்ஸ் எவ்வளோ இருக்கோ அதை மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து ப்ளவுஸில் இருக்கிற மார்க்கிங் மட்டும்தான் வச்சுருக்கேன். இனிமேல் வந்து தையலுக்காக விட வேண்டிய அளவுகளை மார்க் பண்ணணும். இப்போ நான் வந்து அந்த முன்கழுத்து உயரம் வந்து ஒரு கால் இன்ச்சு மேலே ஏற்றி தான் மார்க் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த சைடில் பார்த்தீங்க அப்படின்னா கீழே தையலுக்காக ஒரு அரை இன்ச் எக்ஸ்ட்ரா விடணும். அதே மாதிரி இந்த மூணு இன்ச்சு விட்டுருக்கோம்ல, இதில் வந்து நடுவில் டாட் பிடிப்போம். அதுக்காக ஒரு ஒரு அரை இன்ச் வேணும். கால் இன்ச்சில் ஒரு டாட் பிடிக்க போகிறோம். அதே மாதிரி கீழே வந்து பட்டி ஜாயின் பண்ணுறதுக்காக ஒரு அரை அரை இன்ச் வேணும்.
ஸோ எக்ஸ்ட்ரா வந்து ஒரு இன்ச்சு நம்ம எடுத்துக்க போகிறோம். அதாவது மேலே இருக்கிறதுக்கு நம்ம விட்டாச்சு, பட்டி ஜாயின் பண்ணுறதுக்கு ஒரு அரை இன்ச்சும், அதே மாதிரி சென்டர் டாட் பிடிக்கிறதுக்காக நான் ஒரு அரை இன்ச்சும் எடுத்திருக்கேன். ஸோ நெக்ஸ்ட் வந்து ஃப்ரண்ட்டு ஹைட்டு பார்க்கணும். முன்பக்க உயரம் அப்படின்றது எதுன்னா நம்ம ப்ளவுஸில் அந்த டா அந்த டாட் பிடிச்சிருக்கோம் இல்லையா, அதுலேருந்து மேலே பட்டிக்கும் மேலே எவ்வளோ உயரம் வரும் அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். இப்போ வந்து இதை ரெண்டாக மடிச்சுக்கோங்க. அதாவது ஷோல்டரை ரெண்டாக மடித்து பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு கீழே இருக்கிற டாட்டை பிடிச்சிங்க அப்படின்னா அது ஸ்ட்ரைட்டாக வரும். அதாவது மேலே ஷோல்டரோட சென்டரும் கீழே இருக்கிற டாட்டும் டாட்டும் வந்து சென்டராக இருந்தால் தான் கரெக்டாக கப் ஷேப்பு கரெக்டாக இருக்கும். ஸோ இப்போ இதை வச்சு பார்த்தீங்க அப்படின்னா எந்த இடத்துல அந்த நம்ம டாட்டோட ஹைட் இருக்கு இல்லையா, அது முடியுதுன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு பாயிண்ட், அந்த பாயிண்ட் எங்கே வருதுன்னு பாருங்கள். ஸோ அந்த பாயிண்டில் ஒரு மார்க் பண்ணிக்கலாம். இது வந்து ஃப்ரண்ட் ஹைட்டு கிடையாது. இதுக்கப்புறமும் அந்த டாட்டோட ஹைட் இருக்கு இல்லையா, அந்த ஹைட்டையும் நம்ம மார்க் பண்ண போகிறோம். ஸோ மேலே தையலுக்கு, அதாவது ஷோல்டருக்கு த தையலுக்காக நம்ம அரை இன்ச்சு விட்டுருந்தோம்ல, அதையும் சேர்த்து ஸ்லீவ் ப்ளவுஸில் எடுத்திருக்கேன். ஸோ இந்த டாட்டோட உயரம் எவ்வளவு இருக்குதுன்னு பார்க்க போகிறோம். அந்த டாட்டில் வந்து உங்களுக்கு மார்க் பண்ணி காட்டியிருக்கேன். டாட்டோட உயரம் எவ்வளவு இருக்கோ அந்த இடத்துல வந்து நான் மார்க் பண்ணியிருக்கிறேன். ஸோ இப்போ அந்த டாட்டோட உயரமே மார்க் பண்ணியாச்சு. கீழே வந்து தையல் பட்டி ஜாயின் பண்ணணும் இல்லையா, அந்த பட்டி ஜாயின் பண்ணுறதுக்காக ஒரு அரை இன்ச்சு நான் எடுத்திருக்கேன். டாட்டோட உயரம் கரெக்டாக இருக்கா அப்படின்றத நீங்கள் மறுபடியும் செக் பண்ணிக்கோங்க. ஃப்ரண்ட், அதாவது ஃப்ரண்ட் சைடில் நான் எடுத்திருக்கேன். இப்போது இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக இருக்குது. கீழே வந்து ஒரு அரை இன்ச்சு, அரை இன்ச்சு எதுக்காக அப்படின்னா தையலுக்காக. அரை இன்ச் வந்து கீழே பட்டி ஜாயின் பண்ணணும்ல, அதுக்காக நான் அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டுருக்கேன். ஸோ மொத்த உயரம் இப்படி தான் ஃப்ரண்ட்டு ப்ளவுஸில் அளவு ப்ளவுஸ்லேருந்து மார்க் பண்ணணும். நெக்ஸ்ட்டு வந்து அந்த கொக்கி பக் கொக்கி பக்கத்துக்கும் அந்த டாட்டுக்கும் உள்ள டிஸ்டன்ஸ் எவ்வளோ இருக்குதுன்னு பார்க்கணும். ஸோ அதை எப்படி பார்க்கணும் அப்படின்னா அந்த ப்ளவுஸில் வந்து டாட் பிடிச்சிருக்கோம் இல்லையா, அந்த பெரிய டாட்டு, அந்த பெரிய டாட்டையும் கொக்கி பக்கத்தையும் ரெண்டாக மடிச்சுக்கோங்க. இப்படி ரெண்டாக மடிக்கும் போது பார்த்தீங்க அப்படின்னா ஸ்ட்ரைட்டாக வரணும். அதாவது இழுத்த மாதிரி வரக்கூடாது, கரெக்டாக ஸ்ட்ரைட் லைனில் தெரியணும். அந்த மாதிரி வர்ற இடத்துல பிடிச்சிட்டு இந்த மாதிரி மார்க் பண்ணிங்க அப்படின்னா இதுதான் சென்டர் பாயிண்ட் தெரியும். இப்போ நான் பிடிச்சிருக்கப்புறம் இப்போ தெரியும் உங்களுக்கு வந்து கிராஸில் இழுக்கிற மாதிரி இருக்காது, ஸ்ட்ரைட்டாக இருக்கும் மெட்டீரியல். அந்த மாதிரி வச்சுக்கோங்க. இதுதான் ப்ளவுஸோட அந்த டாட்டுக்கு வர்ற ஹைட்டு. அந்த அந்த சென்டர் பாயிண்ட் சொல்லுவோம்ல, ரெண்டே முக்கால் அளவு எவ்வளோ கழுத்து அகலம் எடுத்தோமோ அதுலேருந்து ப்ளஸ் ஒன்னே கால் ஒன்னே கால் தையலுக்காக எடுப்போம் இல்லையா, அந்த அளவு தான் இது. இதை மா சாரி நான் மார்க் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து கொக்கிக்கு கொக்கி தைக்கிறதுக்காக கால் இன்ச்சு விடுவோம்ல, நான் அதை விட்டு மறந்துட்டேன். ஸோ கொ இந்த கொக்கி பக்கம் தைக்கிறதுக்கு வந்து இந்த கால் இன்ச்சை வந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் மார்க் பண்ணுங்கள். இது எல்லாமே வந்து நார்மலாக ப்ளவுஸில் செய்கிறது தான். அந்த கொக்கி பக்கம் த கால் இன்ச்சு விடுறது வந்து கண்டிப்பாக விட்டு தான் ஆகணும், அளவு ப்ளவுஸ்லேருந்து எடுத்தாலும். இப்போது இந்த கால் இன்ச்சு தள்ளி வந்ததுனால இந்த சைடு கால் இன்ச்சு தள்ளி இருக்குது. இது வந்து ஹைட்டு மார்க் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு டாட்டோட வித்து, டாட் எவ்வளோ வித்து இருக்குதுன்னு பார்க்கணும். ஸோ அது வந்து ஒன்றரை இன்ச்சு இருக்குது. அளவு ப்ளவுஸில் எவ்வளோ இருக்கோ அந்த அளவை வந்து மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ ஒன்றரை இன்ச்சு இந்த பக்கம் ஒன்றரை இன்ச்சு அந்த பக்கம் ஒன்றரை இன்ச்சில் மார்க் பண்ணிக்கோங்க.
அவ்வளோதான். இப்போ இதோட ஹைட்டு இது எல்லாத்தையும் சேர்த்து ட்ரையாங்கிள் ஷேப்பில் மார்க் பண்ணிக்கோங்க. இதுதான் சென்டர் டாட்டு. இந்த மாதிரி தான் சென்டர் டாட் வந்து மார்க் பண்ணணும். கீழே வந்து ஒரு இன்ச்சில் நீங்கள் மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ஒரு இன்ச்சு மார்க்கிங் எதுக்காக அப்படின்னா அந்த டாட் வந்து தைக்கும்போது கரெக்டாக தெரியணுன்றது, சென்டர் தெரியணுன்றதுக்காக தான். ஸோ இப்போ இந்த கொக்கி பக்கம் இருக்கிற ஒரு இன்ச்சு தையலுக்காக விட்டோம் இல்லையா, அந்த அளவு இந்த சைடு அரை இன்ச் தையலுக்காக விட்டுருக்கோம். ஸோ அந்த அளவு எல்லாத்தையும் சேர்த்து லைன் போட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து கொக்கி பக்கத்துக்கு டாட் பிடிப்போம் இல்லையா, கொக்கி பக்கம் டாட் சாரி கழுத்து. நெக்ஸ்ட் வந்து கழுத்து கழுத்து அகலம் பார்க்கும்போது வந்து ஒரு கால் இன்ச்சு அந்த பக்கம் தள்ளி வரும். ஒரு கால் இன்ச்சு, ஏன்னா அந்த பக்கம் கால் இன்ச்சு வந்து நம்ம கொக்கி பக்கம் த கொக்கி தைக்கிறதுக்காக எடுத்திருக்கோம்ல, அதனால இந்த பக்கம் ஒரு கால் இன்ச்சில் தள்ளி மார்க் பண்ணிவிட்டு நெக் ரவுண்ட் வரைஞ்சிக்க வேண்டியதுதான். அடுத்து வந்து ஒரு கால் இன்ச்சு ஷோல்டரை வந்து கீழே இறக்கி மார்க் பண்ணி அரை இன்ச்சு தையலுக்காக விடுங்க. இந்த ஷோல்டர் இறக்குறது எதுக்காக அப்படின்னா நம்ம கிராஸ் கட் ப்ளவுஸ் போடும்போது நம்மளோட இழுத்துருவோம். நம்ம எ எவ்வளோ தான் பார்த்து பார்த்து தைச்சாலுமே வந்து அந்த ஒரு கால் இன்ச்சுக்கிட்ட வந்து இழுத்து கொடுத்துருவோம். ஸோ அதுக்காக தான் அந்த கால் இன்ச்சு கீழே இறக்கி ஷோல்டர் பக்கம் மட்டும், அந்த முன்கழுத்து பக்கம் மட்டும் இறக்கி வரீங்கன்னு சொல்கிறது. கொக்கி பக்கம் உள்ள டாட் வந்து சென்டராக மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த கப் ஷேப் வந்து சிலருக்கு வந்து எனக்கு ஷார்ப்பாக வேணும்னு கேட்பாங்க. அது எதை பொறுத்து மாறும் அப்படின்னா, இப்போ நான் வைக்கிற டிஸ்டன்ஸ் வந்து இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றே முக்கால் இன்ச்சில் வைக்கிறேன். நீங்கள் ஒன்று ஒன்றரை அந்த ரேஞ்சில் வைக்கும்போது அவங்களோட கப் ஷேப் வந்து ரொம்ப ஷார்ப்பாக தெரியும். சில பேர் வந்து ஷார்ப்பாக வேணும் அப்படின்னு கேட்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த அந்த மூணு டாட்டோட டிஸ்டன்ஸை மட்டும் சுருக்கி கிட்டக்க கொண்டு வாங்க. இந்த மூணு டாட்டுக்குள்ள டிஸ்டன்ஸ் அப்படின்னா என்னென்னா, ஒவ்வொரு டாட்டுக்கும் பக்கத்தில் ரெண்டு ரெண்டு டாட்டை வச்சு மெஷர் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றரை ஒன்று இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப ஷார்ப்பாக தெரியும். ஸோ அந்த சைடு இருக்கிற கிளாத்தை வந்து நம்ம கிராஸ் கழுத்துக்கு கிராஸ் கொடுப்போம்ல, அதுக்காக நான் யூஸ் பண்ணிக்கிறேன். ஸோ இப்போ ஃப்ரண்ட் பார்ட்டு ரெடி ஆயிடுச்சு. இதை கட் பண்ணி எடுத்துடலாம். ஸோ இதே மாதிரி நீங்கள் வந்து அளவு ப்ளவுஸை போட்டே நீங்கள் வந்து மார்க் பண்ண முடியும். இதுக்கு வந்து மெஷர்மெண்ட்ஸ் நம்ம மா மார்க் பண்ணுறது எப்படி மார்க் பண்ணி வீடியோ சாரி மார்க் பண்ணி எப்படி வந்து தைக்க கட் பண்ணுறது அப்படின்றத நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இது வந்து டைரெக்டாக அளவு ப்ளவுஸை வச்சே மார்க் பண்ணுறது. ஸோ டைரெக்டாக அளவு ப்ளவுஸை வச்சே வந்து நான் ரெண்டு ப்ளவுஸ் மார்க் பண்ணி எடுத்து காட்டியிருக்கேன். இப்போ வந்து கழுத்துக்கு கிராஸ் கொடுப்போம் இல்லையா, அதுக்கு நான் அந்த சைடு விட்டுருந்தோம்ல, அந்த அளவை அப்படியே எடுத்து ஒரு ஸ்கேல் அளவுக்கு நான் மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன். ஸோ இதுதான் வந்து கழுத்து கிராஸ் கொடுக்கும்போது கரெக்டாக கிராஸ் பீஸு ஃபுல் கிராஸில் கொடுத்தா மட்டும்தான் கழுத்து வந்து பர்ஃபெக்டாக திரும்பும். ஸோ அதுக்காக இது வந்து ஃபுல் கிராஸில் கரெக்டாகவே வரும்.
இதை கட் பண்ணி எடுத்துடலாம். அவ்வளோதான். ரெண்டு ப்ளவுஸுக்குமே வந்து கழுத்துக்கு கிராஸ் ரெடி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் வந்து பட்டி பட்டி தை மார்க் பண்ணுறதுக்கு என்ன என்ன பண்ணணும் அப்படின்னா பேக் பார்ட்டு ஃப்ரண்ட் பார்ட் ரெண்டையும் எடுத்து ஒன்று மேலே ஒன்றா போட போகிறோம். ஸோ நான் அந்த ரெட் கலரை மட்டும்தான் எடுத்திருக்கேன், ஏன்னா அதில் தான் நம்ம மார்க்கிங் வச்சுருக்கோம். ஸோ அதனால் பேக் பார்ட்டு அதுக்கும் மேலே வந்து ஃப்ரண்ட் பார்ட்டு. ஸோ இப்போ இது ரெண்டையும் ஒன்று மேலே ஒன்றா போடுங்க. கரெக்டாக அந்த ஆம் செஸ்ட் ரவுண்ட் நாச்சு, ஷோல்டரு, முன் பக்கம், அந்த கொக்கி பக்கம் எல்லாம் சரியாக இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ வந்து பட்டியோட அகலம் பார்க்க போகிறோம். பட்டியோட அகலம் பார்க்குறதுக்கு நம்ம அந்த முன்பக்கம் இருக்கு இல்லையா, முன்பக்கம் அந்த வி ஷேப்பில் கட் பண்ணியிருக்கோம்ல, அந்த ஸ்டார்டிங்லேருந்து ஃபர்ஸ்ட்டு டாட் வரைக்கும் வரணும். இப்போ நான் வந்து பட்டி மார்க் பண்ணுறதுக்கு வந்து எக்ஸ்ட்ரா கிளாத் இருக்கும், கொஞ்சம் வந்து பேக் பக்கம் பேக் பார்ட் கட் பண்ண இடத்துல சைடில் கொஞ்சம் கிளாத் இருக்குது, நான் அதை தான் எடுத்துக்கிறேன். ஸோ ஈவனாக வச்சுக்கோங்க. எப்போதுமே வந்து எந்த பார்ட்டு கட் பண்ணாலுமே நாலு, அதாவது ரெண்டு பீஸ் கட் பண்ணாலும் சரி நாலு பீஸ் கட் பண்ணாலும் சரி, கட் பண்ணும்போது ஈவனாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. கீழே மேலே எல்லா இடத்துலையும் துணி இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மார்க் பண்ணுங்கள். ஸோ கீழே வந்து மடித்து தைக்கிறதுக்காக ஒரு ஸ்கேல் அளவுக்கு நான் லைன் போட்டிருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து பட்டியோட அகலம் எடுக்க போகிறேன். நான் சொன்ன மாதிரி அந்த என் ஸ்டார்டிங்லேருந்து வச்சு ஃபர்ஸ்ட் நாச் வரைக்கும் பாருங்கள், மூணே முக்கால் இருக்குது. ஸோ அந்த மூணே முக்கால் அப்படியே எடுத்து அடுத்த சிசர் கட்டில் வைக்கிறேன். அந்த மூணே முக்கால் அடுத்த சிசர் கட்டில் வச்சு எண்டு வரைக்கும் எவ்வளோ இருக்குன்னு பார்க்குறேன். இப்போ பார்த்திங்க அப்படின்னா பத்து இன்ச் இருக்குது. பத்து நான் வந்து ஒரு அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கிறேன். அந்த அரை இன்ச்சு எதுக்காக அப்படின்னா, எப்போதுமே நான் வந்து அரை இன்ச் எடுத்துக்குவேன். ஏன் அப்படின்னா இது கிராஸ் கட்டில் இருக்கும்போது நம்ம இழுத்துறக்கூடும். நம்ம வந்து அதை இழுத்து தைச்சிட்டோம் அப்படின்னா அந்த துணி பத்தாமல் போயிடும். அதுக்காக தான் நான் ஒரு அரை இன்ச் எக்ஸ்ட்ரா எடுத்திருக்கேன். ஒன்றரை இன்ச்சு தையலுக்காக விட்டுருக்கோம்ல, அந்த இடத்துலையும் மார்க்கிங் வச்சுக்கோங்க. ஸோ இப்போ இதில் ஒரு லைன் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ வந்து பட்டியோட உயரம் தெரியணும். பட்டியோட உயரம் எடுக்கிறதுக்கு எப்போதுமே அந்த வி ஷேப்பில் இருக்கு இல்லையா, அந்த இடத்துல மேலே அரை இன்ச்சு தள்ளி மார்க் பண்ணுங்கள். அதில் இருந்து தான் அளவு எடுக்கணும். மேலே அரை இன்ச்சு தள்ளி எவ்வளவு அளவு வருதோ அந்த அளவை அப்படியே மார்க் பண்ண போகிறோம். எனக்கு மூன்றரை இன்ச்சு வந்துச்சு. ஸோ அந்த மூன்றரை இன்ச்சை நான் மார்க் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் அதே மாதிரி தான் இங்கேயும் இதுலையும் மேலே ஒரு அரை இன்ச் தள்ளி எவ்வளோ வருது, அதாவது தையலுக்காக அரை இன்ச்சுன்னு விட்டுருக்கோம்ல, அந்த அரை இன்ச் தள்ளி எவ்வளோ வருதோ அதை மார்க் பண்ணிக்கோங்க. இதில் வந்து நாலு மூன்றரை, அதே மூன்றரை இன்ச்சு தான் இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு வந்து இதுலேயும் சைடுலையும் மேலே ஒரு அரை இன்ச் மேலே ஏற்றி மார்க் பண்ணிக்கோங்க. இது நாலே கால் இருக்குது. ஸோ அவ்வளோதான். இப்போ இந்த மூணு மார்க்கிங் வச்சுருக்கோம்ல, இந்த மூணையும் ஒவ்வொரு ஒன் பை ஒன்னாக லைனில் போட்டுக்கோங்க. ஒரு லைன் போட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க.
ஃபஸ்ட்டு கொக்கி பக்கத்துலேருந்து அந்த தையல் வரும்ல அந்த இடத்து வரைக்கும் ஒரு கர்வ் கொடுத்து யூ ஷேப்பில் ரவுண்ட் மாதிரி கொடுத்துக்கோங்க. இந்த யூ ஷேப்பில் வள கொடுக்குற வளைவு வந்து எதுக்காக அப்படின்னா பட்டி வந்து அந்த பர்ஃபெக்டாக அந்த கப் ஷேப் வந்து பட் பட்டியும் கப்பும் வந்து கரெக்டாக ஃபிட் ஆகணுன்றதுக்காக தான். இந்த மாதிரி கொடுக்கும்போது உங்களுக்கு ஃப்ரண்ட்டு பார்ட் வந்து ரொம்ப எடுப்பாக தெரியும். ஸோ இதை கட் பண்ணி எடுத்துடலாம். ஸோ அவ்வளோதான். இப்போ வந்து ப்ளவுஸில் பேக் பார்ட்டு, ஃப்ரண்ட் பார்ட்டு, பட்டி, ஸ்லீவு எல்லாமே கட் பண்ணி எடுத்தாச்சு. அதுவும் ஒரே நேரத்தில் ரெண்டு ப்ளவுஸ் எப்படி கட் பண்ணுறது அப்படின்றதையும் நம்ம பார்த்துட்டோம். அளவு ப்ளவுஸை வச்சு எப்படி கட் பண்ணுறதுன்றதையும் பார்த்துட்டோம். இப்போ இதில் வந்து கொக்கி பக்கம் வந்து ஒரு சிசர் கட் கொடுத்துக்கோங்க. இந்த சிசர் கட் வந்து இதுதான் கொக்கி பக்கம்னு தெரியறதுக்காக தான். ஏன்னா நம்ம ரெண்டு ரெண்டு கிளாத் வச்சு மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, கீழே இருக்கிற கிளாத்தில் தெரியாது, அதுக்காக. இப்போ வந்து உள் பக்கம் வெளிப்பக்கமும் ரெண்டு ப்ளவுஸ்லையுமே வந்து மார்க் பண்ணிக்கோங்க. உள்பக்கம் வெளிப்பக்கம் மார்க் பண்ணுறது வந்து தைக்கும் போது தான் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அவ்வளோதான். இதில் ரெண்டு ப்ளவுஸையுமே ஒரே நேரத்தில் இப்போ கட் பண்ணி முடிச்சாச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் வேணும் அப்படின்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு தே என்னென்ன வீடியோ வேணுமோ சொல்லுங்கள், நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.